ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கலையரசி அம்மாவோட சமையலுங்க. என்ன சமைச்சிருக்காங்கன்னு போய் பார்ப்போம். என்ன கலையரசி அம்மா, சாப்பிட்ற நேரத்தில் என்ன டீ குடிச்சிட்டு இருக்கே? டீ குடிக்கவே நேரமே கிடையாது உங்களுக்கு.
டீ குடிக்கணும் போல தோணுது, தோன்றப்பெல்லாம் குடிப்பேன்.
குடிக்கிறப்ப குடிங்க. அதுதான் மக வீட்லேயும் மகன் வீட்லேயும் தான் நினைக்கிறப்பெல்லாம் குடிக்க முடியும். குடிக்க குடிக்க. என்ன கையெல்லாம் அப்படி இருக்குது? என்னாச்சு கையில்?
கை கொசு கடிச்சிருக்கு.
என்னத்த கொசு? ஐயா ஐயா, என்ன உங்களுக்கு கொசு இப்படி கடிச்சு வச்சிருக்கு? அப்பாவெல்லாம் கடிக்க மாட்டேது, உங்களை மட்டும் ஏன் கடிக்குது?
கருப்பாக இருக்கிற கூட கடிக்காது.
லைட்டாக வந்துட்டா கொசுக்கு கருப்பு தெரியுமா சிவப்பு தெரியுமா? உங்களை மட்டும் வந்து கடிச்சிட்டு போகுது. அழகா இருக்கிறவங்களை கடிக்கும்னு நினைக்கிறேன் ஒரு வேளை.
ஆமாம், சிகப்பாக இருக்கிறவங்கள வந்து கடிக்கும்.
அழகா இருக்கிறீங்களா, அதனால உங்களை கடிக்குது. என்ன சமையல்?
அப்பா வந்து கருப்பாக இருக்கிறதுனால கடிக்காது.
அப்பா கருப்பாக இருந்தால் எவ்வளோ அழகா இருக்கிறாங்க.
சாம்பார்.
சாம்பார்.
மணக்க மணக்க சாம்பார்.
மணக்க மணக்க சாம்பார். சாதமா? சாதத்தை மூடி சமைச்சு அடுத்து வாழைக்காய் வறுவல்.
அடுத்து வாழைக்காய் வறுவல்,
இது
வெண்டைக்காய் மண்டி.
வெண்டைக்காய் மண்டி. அவ்வளோதானே? எல்லாரையும்
எல்லாரும் சாப்பிட வாங்க.
சாப்பிடுவாங்க.
லைக் பண்ணுங்க.
சிகப்பாக இருக்கவங்கள கொசு கடிக்குமா?
கருமா எல்லாம் சாப்பிட வாங்க.
ஆமாம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Arukalai Samayal எல்லாத்தையும் எல்லா வீடியோவும் யூடியூப் எல்லாம் பாருங்க.
ம்.